ஏய் சத்தம் போடாத, என் தம்பி லவ் பண்ண போராரு.
கண்ணுல பால கரு பொர் சார் போச்சு எக்கோ என்ன சரியா.
கரு புரு கரு
காதல் பண்ணும்போது நான் சாங்கு பாடும்போது
உங்களை மட்டுமே விரும்புவேன். என் மனசுல உங்களை தவிர வேற யாருக்கு இடம் இல்லை.
அந்த ஓனே அவன் வேலைக்கிற தூருக்கு வருவேன்.
பார்க்க கூட மாட்டேன், பார்க்க கூட மாட்டேன்.
வரும்போது குசை போட்டு விட்டு கொசு வத்தியை போட்டு விட்டு உன்னை நம்ப மாட்டேன். எத்தனை மேடையில் நான் பாடும்போது டான்ஸுக்கார பிள்ளைகிட்ட பருத்தி பால் கிண்டி இருக்க.
தம்பி நான் தொட மாட்டேன், சத்தியமா சொல்றேன், சத்தியமா தொட மாட்டேன்.
வாய அணில் குஞ்சு மாதிரி வைடா.
இப்படி இருக்காது.
அணில் குஞ்சு இல்லடா அது. என்ன ஊசியா வைடா.
இப்படி இப்படி
ஐயோ ஓவாய் அப்படி இருக்கே. ஏய் ஓவாய் சரியா இருக்கா?
வைடா மோந்து வாக்குற மாதிரி வைடா. முறை
முடிய நல்லா என்ன உருட்டி,
திருமணம் சொல்லுடா.
முடி என்ன நல்லா உருட்டி.
நீ இங்க வாடி.
வாடி இங்க வாடி. ஆயா
என்ன சொன்ன?
ஏய் நீ இங்க வா.
என்ன அந்த என்னை போடி வாடி நின்று இருக்காங்க.
என் தம்பி கூப்பிட்டா.
ஏழை எங்க போற? டவுன் பஸ்ல பிரேக் அடிச்சு போற மாதிரி போற. வாடா.
தம்பி இன்னொரு அடி அடிச்சு விடுவே, இல்ல இங்கிட்ட அடிச்சு விட்டுட்டு
கண்ணில் பால ஆடுகாலி சக்காலத்தி மாலை அங்கனே நெல்லு. சரியா குருடாங்களை எத்து பார்த்துருக்கியா? ஒரே எத்துத்தேன்.
ஊம்.
நல்லா முறைச்சு பார்த்து நில்றா. அப்பாடா. கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
கண்ணம்மா கண்ணம்மா, மானே மானே.
ஏய் இங்க வந்து போன இல்லவன்?
இல்லண்ணே, அங்கே தான் அண்ணன் நிக்குது. போகல.
கேட்டு பாருங்க.
அந்த வெள்ளை சட்டை ஓட்டை போய் சொல்ல மாட்டானே தம்பி.
அங்க மட்டும் இல்ல, அங்கேயும் காட்டு பாரு. போகணும்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு டாஸ்மாக் கடையை திறக்கலாம்ன்றேன். அடியே உன் கிங் பிசர் அந்துவ முடியும். சரியா எனக்கு துரோகம் பண்ணினா உன் பூட்டு துருவு எறிய முடியும்.
கூட்டு துருவேர்னா நான் தீம நீ போட்டு விடுற.
அவன் நீ போவே இல்லையா?
போகவே இல்லை.
இந்தா மூத்திர வாடை வருதுல்ல, அவன் டெய்லி அரைப்படியை தொளிச்சு தாண்டி வருவேன்.
உன்னை செண்டு அடிச்சிருவான்னு சொன்ன கேட்டியா?
செண்டடிச்சாலும் பிறகு திணி பையன் அப்படித்தான் இருப்பேன். நீ பொத்து அப்படியே இரு.
நான் போக மாட்டேங்க, தான் நிப்பேன்.
இந்த அமர்த்திட்டாங்க. ஓத்தும் கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரசு பார்த்த ஒன்னு சுதியேறது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து குடி சரெடுத்து தேய்ச்சு வச்சு கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா.
இப்படி இருந்தேன்.
இங்கிட்டு திரும்பி தானே அண்ணன் என்னச்சு, இங்கிட்டு திரும்பி நின்னுச்சுனே
எப்படி? ஏய்
என்னதான் பாட்டை மாத்தி விட்ட?
பாட்டை மாத்தல, நீ உடம்ப மாத்திட்டியாடா?
இன்னும் ஆளு ஊர் அங்கிட்டு வந்துட்டாங்க.
ஏய் ரொம்ப நடிக்காதடா டேய். இப்படி ஒரு நடிப்பை நான் எந்த நடிகர்ட்டையும் பார்க்கலடா. கண்டங்கரு மண்டி ஓடுறான்.
அங்கன போய் போடவா
ஆனா கரண்ட் அடிக்க இங்கே போடு. நாய் குட்டி ஓட்டுற மாதிரி வைடா.
அப்படின்னா எப்படிங்க?
நாக்க தொங்க போடு. அடியா
நாக்குக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா?
புரட்டாசி வரக்கட்டு. டேய்
தலைவா.
உங்க ஆபீஸ்ல எதுவும் பழைய வேலை இருக்கு? நாய் மாறுறா. உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான்.
அண்ணே நாய் நாக்க அண்ணே
கண்ணுல பால ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கரு புர்ரு கரு கண்ணம்மா கண்ணம்மா. நாய் நக்கிருச்சுண்ணே. ம்
என்ன நாய் இங்க படுத்து கிடக்கு, பச்சை உனை அங்கே கிடக்கு.
நீங்க சொன்னதை நான் தவறவே இல்லை தம்பி. நீங்க எங்க
ஏழை இங்கே தானே நிறுத்தினேன்.
என்ன தம்பி இப்படி பார்த்து பார்த்து பேசுற? நீ ஏதோ ஒரு நினப்புல இப்படியா பேசுவீங்க? இங்கே தானே இருக்க சொன்னீங்க, ஓரமா இருறாண்டீங்க கணக்குள்ள. அப்புறம் அங்க போய் எப்ப நீங்க சொன்னீங்க? அவங்களும் அந்த அங்க திரும்பிக்கிட்டாங்க. அவங்க என்னை ஏற்று கூட பார்க்க மாட்டேன்றாங்க. ரொம்ப அவங்க ரொம்ப பரவாயில்ல, உங்களுக்கு உயிரா இருக்காங்க.
இவ சிரிக்கும் போது எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு.
நான் சிரிச்சவன் எங்க என்னை பார்த்தாலே சிரிக்கத்தாங்க செய்வாங்க.
இந்தா இரு, நான் மோந்து அதுக்கு. இந்தா பால் கவிச்சு அடிக்குதாடா.
எப்படி பால் அதுக்குள்ள பால் பிச்சுனாங்களா?
மாமா என்னாச்சு? ஏன் பாட்டெல்லாம் நிப்பாட்டி எல்லாம் அமைதியா இருக்கீங்க?
ஓடி நோத்தாமனு வைக்க போறேன்.
அப்படிலாம் பேசாதீங்க. அவங்க அத்தா, உங்களுக்கு அத்தா.
இப்ப வாடா செத்தடா.
ஐயோ,
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல் நேரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தா மத்தமலி வாக்கி வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும்.
ஆ.
ஆட்டை உரிச்சு தொலிய போட்டு ஆட்டை காணா.
கையிலே கழட்டி கொடுக்கறதுன்னா நானே கழட்டி கொடுப்பேன்.
என்னப்பா
தம்பி பாடும்போது பக்கத்துல நில்லுங்க. ஏன் நீங்க அங்க போய் நிக்கிறீங்க?
இல்ல மாமா பாடிட்டு இருந்தா டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு அந்த ஓரத்துல போய் நின்னு. என்ன மாமா ஆச்சு?
என்னடா
என்னாச்சு?
அது மாதிரி ஒரு குழந்தை பெத்துக்கிறேன்னா
ஐயையே, நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா இது மாதிரியா? இத பார்த்த போது மூடு வருமா? ஐயையே, வேண்டாம் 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 வேண்டாம்.
மூடு வர்றதுக்கு வெள்ளப்பட வச்சுக்க.
இங்க வா, வெள்ளை பூண்டை எதுல வைக்கணும்? என்ன சொல்றீங்க இருக்க?
எனக்கு படபடன்னு வருதாடா. அது என்னடா சொன்னேன்? அடே குந்தாணி பழ இங்க வாடுறான். அவனே சிவ சமாதி அடைஞ்சிட்டான்.
வெள்ளை பூண்டு எதுக்கு மாமா?
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல் நேரில் வந்து நடை.
அண்ணே மண்டி போட்டுச்சுண்ணே.
ஏண்டா கொஞ்சமாவது போயில விடணும், கெஞ்சுற மாதிரி கெஞ்சிரியாடா.
சாமி அத்தா சக்கதேவி, என் தம்பிக்கு என் குழந்தையாளுக்கும் தலை நாளையில ஆம்பளை பையன் பிறக்கணும்.
அது ஒன்னே மாதிரி இருக்கணும்.
ஆனா உண்மையில தம்பி என் மேல இவ்வளவு பாசமா இருக்காங்களே.
போடா 12 வெட்டு வெட்ட போறேன் போடா. பார்த்தா ஒன்னு சுதியேறது.
ஆஹா
வாக்கி வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும். அத தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆஹா.
மேளந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட்ட ராதாவும் உனக்காகத்தான்.
அண்ணே
இந்த சிரிப்பழகி மருதமணிக்குத்தான். என்னாச்சு
சும்மா தான் உள்ள போயிட்டு டச் அப் பண்ணிட்டு வந்தேன்.
அவருக்கு? மூளை ஆபரேஷன் எப்படி இருக்கு? ஏய் போய் காலை பிடிச்சி கெஞ்சிருப்பியா? உன் காலை அமைக்கி விடுறேன், உன் காலில் ஒரு நக்கு நக்கிக்கிறேன்.
இல்லண்ணே, அண்ணே வெக்கப்பட்டு வருதுண்ணே, வெக்கத்தோட வருதுண்ணே.
காளையா இது?
இங்க வரண்ணே, அண்ணே முகத்துல எவ்வளவு சந்தோஷம்னு.
ப்ரோ ஹாய் ப்ரோ, உள்ள போய் என்ன பண்ணீங்க அழகா?
வயக்காடு தொழிலாண்டு வார்த்தை உழுகுறதுக்கு
எப்படி இருக்கு?
வயக்காடு தொழில கட்டுன்னு இருக்கு.
அது ஒரு வேலை தான் பார்க்கல, அதுவும் பார்த்துட்டேன்.
என்ன வேலை?
செக்யூரிட்டி.
மாமா வேலை.
மாமா மாமா மாமா.
உன் காதலை சொல்.
சொல்ல
இப்பத்தான் நான் அந்த கண்டங்கருக்கு அற புழக்கம் இருக்கு.
உங்களை பார்த்தனே எனக்கும் வந்துருச்சு.
வந்துருக்கா.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இன்னைக்கு செத்துச்சு உன் விசுறு. சொல்
அழகா
ஜெயா, சொல்லு ஜெயா. அப்புறம்
அழகா
ம் பிளேன் கிஸ் வரைக்கும் வந்துட்டியா? இந்த டயரை கலட்டுறேன்.
உங்களை பார்த்தனே எனக்கு வந்த காதல் எப்படின்னா சொல்லவா? சொல்லவா?
சொல்.
சொல்லவா?
சொல்லாமத்தானே என் மனசு தவிக்குது.
ஆத்தாடி நான் என்ன பண்ணுவேன்? வர வர லவ் அதிகமாயிட்டே இருக்குதே.
காதலை சொல்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேனே மனமே, இனி நீ இல்லாத வாழு வாழுதானே. மயங்கினேன் சொல்ல உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். மாமா உறக்கமில்லாமல் அன்பை நான் ஏங்கும் ஏக்க போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும், வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம், என்னாலும் தனிமையே எனது நிலைமையாய் கொண்ட கவிதையோ கதையோ, இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீ.
அதுக்குள்ள பிள்ளை வரந்துருச்சே. இந்த பிறகு
மயங்கினேன் சொல்ல தயங்கி உன்னை விரும்பினேன் உயிரே உயிரே. ஐயோ ஐயோ ஐயோ. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும், மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாடு தோன்றுமோ, ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு, அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாடி. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேனே மனமே, இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏது? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
ஆஹா.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.